srimathi அப்டேட்டுக்கு போயிடுறேன். srimathi வந்து இறக்கலை, அவள் இன்னும் உயிரோடு இருக்கா அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான சாட்சி வந்து கள்ளச்சாராய சாவுகள் வந்து அதே kallakuruchi மாவட்டத்தில் எந்தெந்த போலீஸ் அதிகாரிகள் வந்து ஸ்ரீமதிக்காக பொய் சொன்னாங்களோ, ஸ்ரீமதியுடைய கொலை வழக்கை மறைக்க முயற்சி பண்ணாங்களோ அந்த போலீஸ் அதிகாரிகள்லாம் பல பேர், திருநாவுக்கரசுன்னு ஒரு அதிகாரி, இன்னொரு பெண் அதிகாரி, இவங்கெல்லாம் வந்து சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு கள்ளக்குறிச்சியில் வந்து நடந்த சாராய சாவு என்பது ஒரு பெருசாக நடந்தது,
அதாவது srimathi வழக்கில் வந்துட்டு அவங்க வந்துட்டு அதுக்கு சாதகமாக இருந்தாங்க, அந்த நிறுவனத்துக்கு சாதகமாக இருந்தாங்க. இப்போது இதில் வந்து மாட்டியிருக்காங்க.
மாட்டியிருக்காங்க. ஆனால் துரதிருஷ்டம் என்னென்னா, srimathi வந்து தற்கொலை செய்து கொண்டாள் அப்படின்னு பொய் சொன்னாங்க இல்லையா சிபிசிஐடி, அந்த ஏடிஎஸ்பி கோமதி தான் வந்து இந்த கள்ளச்சாராய வழக்கையும் விசாரிக்கிறாங்க, கள்ளச்சாராய சாவு வழக்கையும் விசாரிக்கிறாங்க.
ம் ஓ
நார்மலாக பார்த்தா அவங்களும் வந்து அந்த லிஸ்ட்டில் வர வேண்டிய ஆள், அவங்க சிபிசிஐடின்றதுனால வரல.
ம்
இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, என்னை கூப்பிட்டு எனக்கு சம்மன் கொடுத்து, நீங்கள் வந்து கள்ளச்சாராயத்தை பற்றி ரொம்ப ஓவராக எழுதுறீங்க, எங்கள் டிஜிபியை பற்றிலாம் எழுதுறீங்க, எங்கள் ஏடிஜிபி பற்றிலாம் எழுதுறீங்க, எந்த அடிப்படையில் எழுதுறீங்க அப்படி இப்படின்னு கேட்டேன்.
ஓ
நான் அப்போது அவங்களுக்கு வந்து இருந்த இது வன்மம் வந்து நம்ம மேலே வந்து srimathi வழக்கில் நம்ம தொடர்ந்து பேசக்கூடியது தான் அவங்களுக்கு வன்மமாக இருக்குது.
ம்
அது யாருக்கு வன்மமாக இருந்தாலும் சரி, பிடிக்கலனாலும் சரி, அதை நம்ம தொடர்ந்து பேச தான் செய்வோம். அது வந்து அந்த அது இல்லை, அந்த அப்பாவி உயிருக்கு கிடைக்கக்கூடிய நீதி.
உண்மை எதுவோ
ஒவ்வொரு மாணவியும், தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மாணவியும், தனியார் பள்ளியில் படிக்கிற ஒவ்வொரு மாணவியின் உயிரும் கற்பும் ரெண்டும் ஒருங்கிணைந்து தான் ஸ்ரீமதியுடைய வழக்கு. கழுகுகளுக்கு இரையாக போன கோழி குஞ்சு அதற்கு மறுத்ததால் கொல்லப்பட்டது தான் srimathi. ஸோ நம்ம வந்து அது எதிராக, அது ஒரு பெண் அதிகாரி ஏடிஎஸ்பி கோமதிக்கு வந்து அது தற்கொலை அப்படின்னு நான் நேராகவே கேட்டேன். என்கொயரிக்கு போகும்போது நேரடியாக கேட்டேன், தெரியுமா உங்களுக்கு காதல் தோல்வியில் தான் தற்கொலைன்னு சொல்லி சார்ஜ் ஷீட் போட்டிங்களே, தெரியுமா உங்களுக்கு காதல் தோல்வியை உங்களால் நிரூபிக்க முடியுமா? நீங்கள் அதை கோர்ட்டில் நிரூபிங்க அப்படின்னு. கண்டிப்பாக பாப்பா மோகன்ற வழக்கறிஞர் மூலமாக நாங்கள் கோர்ட்டில் நிரூபிப்போம், பாருங்கள் உண்மை வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
ம் ம்
ஒரு 2 மணி நேரம் டார்ச்சரு, இடக்கு மடக்கான கேள்விகள்,
அது கள்ளச்சாராய சாவுகள் பற்றி நம்ம எழுதக்கூடாதுங்கிறாங்க.
ஏதோ அதாவது மரக்காணம் செங்கல்பட்டு கள்ளச்சாராய சாவுகளும் மெத்தனால் தான்.
ரைட்டா? அந்த சாராய சாவுகளுக்கான சார்ஜ் ஷீட்டை வந்து kallakuruchi சாராய சாவு வருது பாருங்க, நைஸாக இதில் போட்டு விட்டாங்க, வெளியில் தெரியல.
ம் ம் ம்
உண்மை என்னன்னா, மரக்காணம் செங்கல்பட்டு சாராய சாவில் 21 பேர் செத்தாங்க இல்லையா, அதில் சம்மந்தப்பட்ட பல குற்றவாளிகள் வந்து kallakuruchi சாராய சாவில் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
ம். அதான் அப்போ வந்து அவங்க பிடிபடாமல் பிடிக்கப்படாமல்.
பிடிச்சாங்க.
ம்
பிடிச்சப்புறமும் மெத்தனாலை வந்து யூஸ் பண்ணி கள்ளச்சாராயத்தை தயார் பண்ணவே கூடாது.
ம் ம்
ஒரு சொட்டு மெத்தனால் உங்கள் உடம்புக்குள்ளே போனாலும் உடம்பு அழிஞ்சிரும்.
ம்
உட்கொள்ளவே கூடாத சப்ஸ்டன்ஸ். ஆனால் போதை, அதிகமான போதை. அதுக்காக இந்த கஞ்சா இந்த மாத்திரைகள்லாம் உட்கொள்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மெத்தனாலை வந்து அனுப்பிக்கிட்டே இருக்காங்க ஒரு டீமு. அது மரக்காணத்தில் சாகாவது, செங்கல்பட்டில் சாவாகுது, கள்ளக்குறிச்சியிலையும் சாவாகுது.
ம்
அது ஏன் தொடர்ச்சியாக அது வந்து விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் வந்து நடக்குது, அதில் வந்து திமுக பாதிக்கப்படணுன்றதுக்காக தான் வந்து இந்த வேலையை இவங்க செய்கிறாங்க, இதில் ஒரு சதி இருக்குது அப்படின்னு ஒரு சந்தேகத்தை நம்ம கிளப்பணும்.
ம்
உடனே அதுக்கு ஒரு சம்மன், நீ எப்படி சந்தேகத்தை கிளப்பலாம், நீ எப்படி ஒரு 2 மணி நேரம் செல்ஃபோனெல்லாம் பிடுங்கி வச்சுட்டு
ம் ம். ஓ, நம்மள ஏதோ ஒரு
நம்மளோட பேக்கெல்லாம் சர்ச் பண்ணிவிட்டு என்கொயரி போட்டு என்கொயரி பண்ணுறாங்க. இதில் என்கொயரி
ஆக்சுவலாக இந்த மாதிரி என்கொயரிலாம் வந்துட்டு அந்த கலாச்சார சாவு காரணமானவங்களை வந்துட்டு பண்ணணும்.
பண்ணணும். அது என்கொயரி ஆஃபீஸர் யார்? ரேவதின்னு ஒரு இன்ஸ்பெக்டர்.
ம்
அவங்க தான் வந்து மரக்காணம் கள்ளச்சாராய சாவை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண இன்ஸ்பெக்டர்.
ம் ம்.
கேள்வி என்னன்னா, நீ எப்படி வந்து டிஜிபி பற்றி எழுதுவ,
நம்ம வந்து அப்புறம் உயர் அதிகாரிகள் வந்து எல்லாத்தையும் சொல்லி தானே ஆகணும்.
மகேஷ்குமார் அகர்வால் ஏடிஜிபி அவரை பற்றி எப்படி எழுதுவ, என்ன உனக்கு எதிர்?
ம் ம்
அதாவது சம்மன்லேயே வந்து நீங்கள் ஆதாரத்துடன் வர வேண்டும் அப்படின்னு சொல்லவே இல்லை.
ம் ம்
ஆதாரங்கள்லாம் நமக்கு அலுவலகத்தில் இருக்குது.
ம்.
ஏன் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு இந்த பொண்ணுங்களை டீஸ் பண்ணுவாங்கள்ல, பொண்ணு பார்க்க வரேன்ற இல்லையா, இல்லை கல்லூரியில் மாணவர்களை ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டை டீஸ் பண்ணு, அந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டரை மிரட்டி, இது இந்தம்மா நேரடியாக கோமதி உங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு நாங்கள் எடுத்துக்கலாமா?
ராகிங் பண்ணுறது. ம் ம். மிரட்டி பார்க்குறது. ம் ம்
நான் சொன்னேன், ஆதாரங்களை கொடுக்கறதுக்கு நேரம் கொடுங்க, ஆதாரங்களை நான் பின்னாடி கொண்டு வந்து தரேன், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆதாரங்களை கொடுக்குறேன், நான் எழுதின ஒவ்வொரு விஷயத்துக்குமான ஆதாரங்களை நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டு வரேன்.
ம்.
அதுக்குள்ளே உங்கள்கிட்ட ஆதாரம் இல்லை நான் எடுத்துக்க முடியுமா?
நான் சொன்னேன், நீங்கள் வந்து ஆதாரம் இல்லாமல் srimathi வந்து கொலையை தற்கொலைன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி எங்ககிட்ட ஆதாரம் இல்லாமலாம் நாங்கள் எழுதலை, ஆதாரத்தோடு தான் எழுதியிருக்கோம், நான் கொண்டு வந்துறேன்னு சொல்லிட்டு கோமதிக்கிட்ட சொல்லிட்டு வரோம். அப்போது கோமதின்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸரு, அவங்களோட ஈகோ, சிபிசிஐடின்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டு, அவங்களோட ஈகோ. ஏற்கனவே பொள்ளாச்சி வழக்கில் அண்ணனை இதே மாதிரி தான் விசாரித்து டீஸ் பண்ணாங்க. அண்ணனை ஒரு மாதிரி அந்த விசாரணை என்பது கேவலமாக நடந்ததுன்னு அண்ணனே வந்து பேட்டிகளில் சொல்லியிருப்பார். அதே மாதிரி இப்போது kallakuruchi சாராய சாவடியும் srimathi வழக்கையும் விவகாரம் தொடர்பாகவும் ரெண்டுத்துலேயும் நம்ம ஆக்டிவாக இருக்கிறோன்றதுனால வருது. இது எனக்கு ரெண்டாவது சம்மன்.
ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு அரசுக்கு கெட்ட பேர் வாங்கி தராங்க இவங்க அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்டுறோமே.
இது ரெண்டாவது சம்மன். ஏற்கனவே kallakuruchi கலவரத்தில் கைது செய்யப்பட்டவங்க வந்து போலிகள், பலர் மேலே பொய் கேஸ் போட்டிருக்கு, அந்த பொய் கேஸ்க்காக போலீஸ் மிரட்டி மாமூல் வாங்கியிருக்குன்னு ஒரு செய்தியை பதிவு பண்ணோம். நீங்கள் எப்படி செய்தியை பதிவு பண்ணீங்க? எப்படி பதிவு பண்ணீங்க? உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? அந்த டைமில் வந்த பல காணொலிகள் வந்து அப்பாவிகளை வந்து போலீஸ் பிடிச்சிக்கிட்டு போகுது அப்படின்ற கதறல்கள் தான் நிறைய இருந்தது. அதை விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் அதை எதிரொலிச்சார். இதெல்லாம் நம்ம பதிலாக சொல்லிட்டு வரோம். அப்போது நீங்கள் வந்து எதையுமே பேசக்கூடாது, எதையுமே எழுதக்கூடாது. இது வந்து முன்னாடி ஆட்சியில் அப்படி இருந்தது. இப்போ ஆட்சி மாறினாலும் காட்சி மாறலைன்ற மாதிரி இப்போவும் அது நடந்திருக்குது அப்படின்றத வந்து srimathi விஷயத்தில் நம்ம பதிவாக இன்றைக்கி நம்ம சந்தித்த சோதனையை நம்ம சொல்கிறோம். ஸ்ரீமதிக்காக தொடர்ந்து
அநேகமாக இப்போ இந்த மாதிரி மிரட்டுறதுக்கு பின்னாடி வந்து ஸ்ரீமதியோட அந்த பள்ளி நிர்வாகத்தோட பின்புலமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நான் சொல்லிகிட்டே வந்தேன் கோமதி கிட்ட, உண்மை வெளியில் வரும், அதை வந்து சாந்தி ரவிக்குமாரால், சாந்தி மற்றும் ரவிக்குமாரால் தடுக்கவே முடியாது, உண்மையை நாங்கள் கோர்ட்டில் கண்டிப்பாக வெளிக்கொண்டு வருவோம் அப்படின்னு கண் முகத்துக்கு நேராக கண்ணுக்கு நேராக பார்த்து சொல்லிட்டு தான் வந்தேன் நான். ரைட்டுங்களா? அந்த மாதிரி இது வந்து ஒரு டீசிங் விஷயங்கள் வந்து நமக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு விஷயம்.